வணக்கம். இன்று நம்மிடையே பிரபல கல்வியாளர் மற்றும் ஊடகவியலாளர், Chennai A F school of news reading அதன் நிறுவனர் திரு அபுல் ஃபைஸ் அவர்கள் நம்மிடையே இணைந்துள்ளார்கள். அவர்கள் இன்று நம்மிடையே ஊடகத்துறையின் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் ஒரு சிறு உரையை நம்மிடையே வழங்குவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு உங்களை எல்லாமே சந்திக்கிறதுல. திரு ஹிதாயத் சார் அவர்களின் மூலமாக, அவருடைய இந்த யூடியூப் சேனலின் மூலமாக நான் இந்த ஊடகத்துறையை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பளித்த ஹிதாயத் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியுடன் இந்த ஸ்மால் அந்த சிறிய ஒரு விளக்கத்தை ஆரம்பிக்கிறேன். அதாவது ஊடகம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு வேர்டு அது. இந்த ஊடக, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லப்போனா இது வந்து மீடியா. இந்த ஊடகத்துறையில அடங்கிய விஷயங்கள் பல. நிறைய பேர் வந்து மீடியா அப்படின்னு ஆங்கில வார்த்தை எடுத்துக்கும் போது அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ஒன்லி சினிமா தான் மீடியா அப்படின்னு இல்லை. அதாவது மீடியாங்கிறது it's a wide vast word. அதுக்குள்ளார அடங்கிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிண்ட், அதாவது பத்திரிகை துறைகள். இந்த பத்திரிகை பிரிண்ட்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அதுல வந்து உங்களுக்கு வந்து தினப்பத்திரிகைகள், வார பத்திரிகைகள், மாத பத்திரிகைகள், பதினைந்து தினங்களுக்கு வரக்கூடிய ஃபோர்ட் நைட், இது எல்லாமே அடங்கும். அதுக்கப்புறம் ரேடியோ, ரேடியோக்கு அப்புறம் டெலிவிஷன், டெலிவிஷனுக்கு அப்புறம் சினிமா, அப்புறம் அதுக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட். இன்னைக்கு இது எல்லாமே அடங்கிய ஒரு விஷயம்தான் ஊடகம். இந்த ஊடகத்துறையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்களுக்கு தரக்கூடிய விஷயங்கள தான் இன்னைக்கு ஒரு சொசைட்டிக்கும் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் மிகப்பெரிய ஒரு கான்டாக்ட். இப்போ நீங்க ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கோங்களேன். அந்த காலத்திலையும் சில விஷயங்கள் நடந்திருக்கும், இப்போவும் சில விஷயங்கள் நடக்குது. ஆனா இப்போ இது மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆகுது. ஏன் அப்போ ரீச் ஆகல? அப்ப பாத்தீங்கன்னா நம்ம யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா இதெல்லாம் அப்போ கூட நடந்தது, ஆனா இதெல்லாம் தெரியாம இருந்துச்சு அப்படின்பாங்க. அதாவது நல்ல விஷயங்களை பத்தியே நம்ம பேசுவோம், சரிங்களா? அது நல்ல விஷயங்களா இருக்கட்டும், இல்லை வந்து எந்த விஷயங்களா இருந்தாலும் இன்னைக்கு ரீச் அப்படின்னு மக்கள்கிட்ட வர்றதுக்கு காரணமே இந்த ஊடகத்துறை தான். அதாவது ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் ஒரு சமூகத்தின் வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய முதுகெலும்பாக இருப்பது ஊடகத்துறைங்கிறது ஆணித்தரமாக எனக்கு சொல்லுகிறேன். ஏன்னா இதை யாருமே மறுக்க முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் ஊடகத்துறையை பத்தி. ஆஹ் ஊடகங்கள் என்ன சார் ரொம்ப பெருசா பண்ணி, அதாவது சில நேரங்கள்ல வந்து அதனாலேயே ஒரு பெரிய பிரச்சனை வந்து நெகட்டிவாவே பார்க்கக்கூடாது. ஊடகத்துறை மிகப்பெரிய பாசிட்டிவ். ஒரு ஆட்சியை புதிதாக கொண்டு வருவதற்கும், ஒரு ஆட்சியை மாற்றுவதற்கும், ஒரு ஆட்சியாளருக்கு சில டிப்ஸ் கொடுப்பதற்கும் இந்த மீடியா உதவுது. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரிகள் உட்கார்ந்து ராஜாங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கும் மந்திரிகள் இருந்தாலும் ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த டெக்னாலஜி மூலமாக கொண்டு போய் சேர்க்கிறது வந்து மீடியா தான். ஸோ அவ்வளோ பெரிய முக்கியத்துவமான ஒரு மீடியா.
ஸோ இதனுடைய அவசியத்தை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அதாவது அந்த மீடியா எங்கே தனிப்பட்ட ஒரு இடத்துல இயங்குனாலும், அது பத்திரிகையா இருந்தாலும் சரி, தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, என்ன ஒண்ணு மக்களுடைய கான்டாக்ட் அதுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அதுதான் இந்த கான்டாக்ட் எந்த மூலையில எங்கிருந்து அவங்க இருந்தாலும் மீடியா இருந்தாலும் அதை அங்கிருந்து கிராஸ் பண்ணி அதை கலெக்ட் பண்ணி அது எல்லா மக்களுக்கும் சமூகத்துக்கே அது தெரிய வருகிறது. ஸோ இது எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்ங்கிறத இங்கே நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது இதுல நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விஷுவல் அப்படிங்கிறது ஜென்ரலாகவே விஷுவல், இப்போ ஒரு விஷயத்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது அப்படிங்கிறத வந்து ஒரு ப எழுத்தால எழுதணும் அப்படின்னோம்னா அது நிறைய வார்த்தைகள் போட்டு அதை விளக்கணும். அந்த பஸ் எவ்வளவு வேகமாக வந்திருந்தது, அது வந்து ஆஹ் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது எவ்வளவு தூரத்துக்கு வந்து அதோடைய தாக்கம் ஏற்பட்டது, எத்தனை அந்த பஸ் எவ்வளவு தூரம் தூக்கி எறியப்பட்டது, இதெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வருது. ஆனா இது விஷுவல் அப்படின்னு வந்துட்டப்போ இந்த தொலைக்காட்சியோ இல்லை வந்து இன்னைக்கு யூடியூபோ இது மாதிரிலாம் விஷுவலைசேஷன், ஈவன் ஒரு போட்டோகிராஃப் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு பத்திரிகையில ஒரு போட்டோகிராஃப் தரக்கூடிய செய்தியை எழுத்துக்கள் வந்து ஒரு நூற்றுக்கணக்கான வார்த்தைகளை வைத்து தான் அந்த விஷயத்தை விளக்க முடியும். ஆனால் இந்த விஷுவல் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு, விஷுவல் மீடியம் அப்படிங்கிறது. அதனால தான் இன்னைக்கு ரீச் வந்து பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியுடைய ரீச் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஆனா அது அதுக்குன்னு ஒரு இப்போ பத்திரிகைன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. பத்து அதனால வந்து இன்னைக்கு தொலைக்காட்சி வந்துட்டனால பத்திரிகைக்கு வந்து பவர் குறைஞ்சிச்சு அப்படிலாம் கிடையாது. ஆனா இன்னைக்கும் பத்திரிகைக்குள்ள வேல்யூ, எழுத்துக்களுக்குள்ள வேல்யூ இருக்கத்தான் செய்யுது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா யூடியூப்ல எத்தனை விஷயங்களை பார்த்தாலும் புத்தகங்கள்லயோ இல்ல அதையே வந்து இ மீடியால வந்த விஷயங்களையோ எழுத்துக்களையோ படிக்கும் போது இருக்கக்கூடிய பலனும் தனிதான். இன்னும் கூட சில பேர் சொல்லலாம், எனக்கு படிச்சு பார்க்கும்போது என் மனதுல படிக்கிறது வேற, படுறது வேறதான், அது ஆழமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதுல இன்னமும் சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து திரும்பி அதை பார்க்கக்கூடிய விஷயங்களை, அது ஹிஸ்டரி அப்படியே ரெக்கார்ட் ஆகக்கூடிய விஷயத்த ஒரு ஃபைல் ஆகக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனா அதுல இப்போ தொலைக்காட்சி எடுத்துக்கோங்களேன், அந்த ஒரு முப்பது நிமிடம் பதினைந்து நிமிடம் பத்து நிமிடம் அந்த செய்தி வரும்போது கேட்டால்தான். ஆனா நீங்க வந்து யூடியூப்ல எப்போ வேணா பாத்துக்கலாம், பட் நம்ம தொலைக்காட்சி. ஸோ ஒவ்வொன்றுக்கும் பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு. பட் எதையுமே நம்ம இதுதான் சிறந்ததுன்னு சொல்லி வாதிடவும் முடியாது. இதுக்கு வந்து சிறப்பு இருக்கு, இதுக்கு சிறப்பு இல்லைல்லாம் சொல்ல முடியாது. நம்ம என்ன எடுத்துக்கணும், இன்னைக்கு மீடியாவுடன் நம்ம மீடியாவை பத்தி நிறைய சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு ஒவ்வொரு சிறு மாணவர்கள்ல இருந்தும் பெரியவங்களை வரைக்கும் தெரிஞ்சிருக்கு மீடியாவை பத்தி. ஆனா மீடியாவோட நாம எவ்வளவு ஒரு பொதுமக்களா, ஒரு தனிப்பட்ட மனிதனா எவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு தருங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் அது தெரியணும். மீடியா சொல்லுங்க, சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறத அப்படி ஒரு ம மைண்ட்ல தான் இருக்கு. மீடியாவுக்கு ஒரு தனிப்பட்ட மனிதனா நம்ம கோஆப்ரேஷன் அவசியம், ஒரு சொசைட்டியா நம்மளுடைய கோஆப்ரேஷன் அவசியம். என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்த ஒரு மீடியா சொல்லுது அப்படின்னோம்னா சரியான, அதாவது சொல்லுவாங்க, ஒரு செய்தியை தரும்போது அதோடைய ரீச் அப்படிங்கிறதுல நன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு விஷயம். ரீச் எப்படி சொன்னாலும் ஒரு மீடியாவோட ரீச் இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த ரீச் வந்து மக்கள்கிட்ட போகிறது ஒரு விஷயமா இருந்தாலும், மக்கள் தரக்கூடிய சில விஷயங்கள் ஒரு மீடியா அப்ரோச் பண்ற போதோ இல்லை வந்து மீடியாவை வந்து பார்க்கும் பார்வை மக்களிடமோ ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சே இருந்தா தான் நம்ம வந்து எந்த விஷயத்தையுமே நல்ல நெகட்டிவான பார்வை ஒரு சொசைட்டி மீடியா மேல வைக்க வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய படிச்சிடுறதுனாலயோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலும் என்ன சொல்லிக்கோம்னா, மீடியாக்காரங்க தானே சார் அப்படிதான் அது செய்வாங்க. இல்ல, எல்லாமே அப்படி நம்மலாம் எடுத்துக்க முடியாது அது. ஏன்னா இன்னைக்கு நீங்க நமக்கு வந்து ஒரு மாணவர்களுக்கு இன்னும் ஒரு காலத்துல வந்து ரிசல்ட் வந்துச்சுன்னா எவ்வளவு நேரம் நம்ம காத்துட்டு இருந்தோம் அந்த பத்திரிக்கை அடுத்த நாள் வர்ற வரைக்கும். அதுக்கும் பத்திரிக்கை வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு நாள் ரிசல்ட். இப்போ எல்லாமே சில நொடிகள்ல நம்ம கைக்கு வந்து சேருது. அப்படிங்கிறப்போ அதோடைய அதோடைய அந்த தாக்கத்தையும் அதனுடைய ஆஹ் என்ன சொல்றது அதனுடைய கிரெடிபிலிட்டியும் நம்ம வந்து கட்டாயம் பார்த்தாகணும், சரிங்களா? ஸோ இது இது ஒரு விஷயம். ஆனா இந்த மீடியா யாருக்கெல்லாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் மீடியா வந்து எனக்கு என்ன பயன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. நான் மீடியா வந்து இன்னொரு விஷயம் சொல்றப்ப மீடியால வந்து எல்லா விஷயங்களும் அப்படி எடுத்துக்கலாமா? எடுத்து தான் ஆகணும். ஆனா மிகைப்படுத்துதல்ங்கிறது வந்து எங்க மீடியாலேயே ஒரு வார்த்தை இருக்கு. உண்மையிலேயே ஒரு what is called true journalism அப்படின்னோம்னா அதுல வந்து எல்லோ ஜேர்னலிசம் கலக்காம இருக்கணும் அப்படின்பாங்க. இந்த எல்லோ ஜேர்னலிசம் அப்படிங்கிறது என்னன்னா மிகைப்படுத்துதல், ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்த வந்து எக்ஸாஜரேட் பண்றது, சரிங்களா? நீங்க பார்த்துருப்பீங்க நல்ல எல்லா ஸ்டாண்டர்ட் பத்திரிகைகளையும் எல்லா செய்தியாளர்களையும் எங்கேயுமே வந்து ஒரு இரு பிரிவு மதங்களுக்கு இடையோ ஜாதிகளுக்கு இடையோ ஏதாவது பிரச்சனைகளோ வன்முறையோ நடக்கும்போது அவங்க யாருமே அந்த பேர் போட மாட்டாங்க. இரு பிரிவினர்களுக்கு இடையே இன்று மோதல் அப்படின்னு தான் போடுவாங்க. ஸோ இதுதான் எத்திகேட்ஸ், இதுதான் ethics, code of ethics. So ஒரு பத்திரிகைகள், ஒரு மீடியா இது மாதிரி ஒரு கோட் ஆஃப் எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணும்போது பப்ளிக் ஆகிய நாமும் அந்த கோட் ஆஃப் எத்திக்ஸை ஃபாலோ பண்ணணும். ஸோ எடுத்த உடனே இது பிரச்சனையை பெருசு பண்றது அப்படிங்கிறது நம்ம கையிலையும் இருக்கு. ஸோ ஒரு பத்திரிகைகள் அதை எவ்வளவு தூரத்துக்கு கட்டுப்படுத்தி அதை வந்து பெரிய வன்முறையாக மாற்றாமல் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுதோ அந்த அளவுக்கு நமக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்கு. ஸோ மீடியா தான் இதை செய்யணும்னு இல்லை, மீடியா நமக்கு ஒரு கண்ணாடி மாதிரி. ஸோ இண்டிவிஜுவல் ஆகிய நாம் ஒவ்வொருத்தரும் மீடியாவை போல நல்ல விஷயங்களையும், அதாவது ஒரு புரளியை பரப்பாமல், ஒரு எக்ஸாஜரேட் பண்ணாம சரியான விஷயத்தை நம்ம வந்து ஒரு மீடியாக்கே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதா இருந்தாலும், சார் நேற்று ராத்திரி இங்கே முழுசுமா கரண்ட் இல்லை, ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வெளியே வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்ற ஒரு செய்தி இருக்கலாம். அந்த ஏரியாவே கரண்ட் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் அந்த மீடியா வந்து கேட்கும்போது நடந்ததை ஒரு என்ன கஷ்டம் இருக்கோ அது சொல்றதுல தப்பு இல்லை. அது ரொம்ப மிகைப்படுத்தி உடனே வந்து இது இப்படிதான் எங்களால வந்து இது இல்லாம இருந்தனால எனக்கு எங்களுக்கு வந்து நேற்று ஃபுல்லுமே எங்க வாழ்நாள்ல இப்படி ஒரு விஷயத்த பார்த்ததில்ல. பாத்தீங்கன்னா நாலு பேர் நாங்க மயக்கப்பட்டு விழுந்துட்டோம். யாரும் மயக்கப்பட்டு விழுந்திருக்க மாட்டாங்க, சரிங்களா? இதை நம்ம கொஞ்சம் மிகைப்படுத்தி ஒரு மீடியாவுக்கு சொல்லும்போது அவங்க நம்மள்ட்ட அவங்க அந்த நேரத்துல இல்லை. பட் நீங்க சொல்ற நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் அங்க வந்து போய் டிப்ஸா போய் சேருது. ஸோ எதையுமே மிகைப்படுத்தாமல் நாமும் ஒரு செய்தியை தர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஒரு மீடியா சார்பாக நானும் ஒரு வேண்டுகோள். சரி, இது மீடியால எல்லாமே போலாமா சார் ஒரு சின்ன கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஆஹ் ஒரு ஆர்வம் இல்லையா? இன்னைக்கு மீடியா வந்து அப்படி இவ்வளவு பெரிய ஒரு மீடியா இருக்கும்போது யாருக்கெல்லாம்ங்கிறீங்க, இன்னைக்கு பொதுமக்களுக்கெல்லாம்ங்கிறீங்க. ஏன் மீடியாங்கிறது ஒரு தனி அங்கமா? அரசியலுக்கே ஒரு தனிப்பட்ட மனிதன் போகும்போது மீடியாவுக்கு போகும்போது நிச்சயமா போகலாம், நிச்சயமா போகலாம். இன்னைக்கு வந்து ஒரு உங்களுடைய குழந்தைகளுக்கோ இல்லை நீங்களோ உங்களுடைய துறை மாறி மீடியாவுக்கு வரணும்னாலும் வரலாம், யார் வேணா வரலாம். ஸோ இதுக்கு வருவதற்கு உங்களுக்கு சார் இது ஜெர்னலிசம் படிச்சிருந்தாதான் வர முடியுமா? கிடையாது சார். உங்களுக்கு அனுபவம் இருந்தாலும் வரலாம். ஒரு பத்திரிகையில ஒர்க் பண்ணணும் அப்படின்னா எழுத்து ஆர்வம் இருக்க வேண்டும். அதாவது மொழி, அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, நீங்க ஆங்கில பத்திரிகைகள் ஒர்க் பண்ணா ஆங்கிலம், தமிழ்ல ஒர்க் பண்ணா தமிழ், மலையாளத்துல ஒர்க் பண்ணா மலையாளம், அது மாதிரி ஹிந்தியில ஒர்க் பண்ணா ஹிந்தி. ஸோ அந்தந்த மொழிகள்ல நீங்க தேர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். ஆனா நீங்க எழுத்து திறமை, அதாவது பேசுறது மட்டும் இல்லை, எழுதுறதுக்கும் நீங்கள் நல்ல ஒரு டேலண்டா இருக்கணும். ஆனா இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஒரு ரிப்போர்ட்டிங்னு போகும்போது நீங்க ஆங்கில பத்திரிகைக்கு ஒர்க் பண்ணாலும் எந்த ஊர்ல ஒர்க் பண்றீங்களோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மொழியில நீங்க வந்து தெரிஞ்சிருக்கணும். ஒன்லி ஏன் அப்படின்னா உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்போ நமக்கு தமிழ் மொழி தெரியும். ஒரு பத்திரிகையோட ரிப்போர்ட்டரா ஆந்திரால போய் ஒர்க் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க தமிழை வச்சுக்கிட்டே நீங்க ஆந்திரா மக்கள்கிட்ட போய் பேட்டி எடுக்கவோ செய்தியை கலெக்ட் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அப்போ நீங்க ஆந்திரால உரையாடல் பண்ணணும், அப்போதான் நீங்க வந்து அந்த செய்தியை சரியா வாங்க முடியும், அவங்க சொல்றதை நீங்க புரிஞ்சுக்க முடியும். அப்போ லோக்கல் லாங்குவேஜ்ங்கிறத ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஆனா ரொம்ப அழகா எழுத தெரிகிறது உங்களுடைய பத்திரிகை எந்த மொழியை சார்ந்ததோ அது மாதிரி இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்க உங்களை தயார்படுத்திக்கணும். அதே மாதிரி பத்திரிகை துறையா இருந்தாலும் சரி, ஆஹ் தொலைக்காட்சி துறையா இருந்தாலும், ரேடியோ துறையா, எல்லாத்துலேயுமே செய்தி இருக்கு சார். ரேடியோன்னா என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அங்க கூட ஒரு செய்தி பிரிவுன்னு இருக்கு. டெலிவிஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல என்டர்டைன்மெண்ட் நம்ம சொல்றோம், பேட்டிகள், நாடகங்கள் எல்லாமே வருது. ஆனா அதுலயும் ஒரு செய்தி பிரிவுன்னு இருக்கு. ஸோ இந்த செய்தி பிரிவு தான் நாம இதை பேச வர்றது. ஸோ இது வந்து மீடியால வந்து முக்கியமானதா ஒரு செய்தி பிரிவு தான் மிக பிரம்மாண்டமான ஒரு அங்கமா இருக்கு. ஏன் மீடியா செய்தி பிரிவு தான் அங்கம் பெரிய அங்கமா இருக்குன்னா, அதுதான் வந்து மக்களிடையே மிகப்பெரிய ஒரு நேரடி தொடர்பு ஒரு விஷயத்தை கொண்டு செல்கிறது. அப்போ நாடகம் கொண்டு போலையா சார்? அப்போ வந்து மற்ற விளம்பரங்கள் கொண்டு போகலையா? ஏன்னா விளம்பரமும் மீடியாவை சேர்ந்தது தான், இல்லைன்னு சொல்ல இருக்கு. ஒரு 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 நாடகத்துல கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கலை, அந்த கலாச்சாரம் எல்லாம் அதுல போகுது, இல்லைன்னு சொல்ல வரல. இதுல அப் டு டேட், அதான் சொல்லி ஃபேக்ட்ஸ், என்ன இன்று நடந்தது, என்ன இன்னும் நடக்கிறது, நேற்று என்ன நடந்தது, அதை இம்மீடியட்டா கொடுக்கறது ஒரு செய்தி. இதே வந்து ஒரு நாடகத்திலேயோ சினிமாலேயோ கலாச்சாரம், பண்பாடு, இந்த விஷயங்கள் போகிறது. இவர் நிறைய பேசலாம் சம். இன்னைக்கு நம்ம சார் வந்து நம்ம கொடுத்த இந்த ஷார்ட் பீரியட்ல, ஸோ உங்களுக்கு ஷார்ட் டைம் டியூரேஷன்ல உங்களுக்கு என்னால் ஒரு பேராசிரியராகவும் ஒரு மீடியா ஊடகவியலாளராகவும் ஒரு சிறிய செய்தி தந்திருக்கேன். இது மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் போது தொடர்ந்து உங்கள்கிட்ட மேலும் பல விஷயங்களையும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வேன்.
நிச்சயம். மிக்க நன்றி சார். அதாவது இன்றைக்கு வந்து இளைஞர்களுடைய ஆர்வம் ஊடகத்துறையின் மேல் அதிகமாக இருந்து வருகிறது. அத்தகைய ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையில் உங்களுடைய பேச்சு ஊடகத்துறையின் அவசியம் என்ற தலைப்பில் சிறப்பான வகையில் இருந்தது. மீண்டும் ஒரு நிகழ்வில் நாம் தொடர்ந்து சந்திக்கலாம். உங்களுடைய இந்த வருகைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம் சார், நன்றி.